வணக்கம் தனுசு ராசிக்காரர்களே, இனி வரும் நாட்கள் உங்களுக்கே சொந்தம். வெற்றி உங்கள் பக்கமே நடந்து வரும். பணம் பாயும். கோடீஸ்வர வாழ்க்கை துவங்கப் போகிறது உங்களுக்கு. அதாவது தனுசு ராசி அந்த பெயர் வந்தாலே ஒரு அசூர உற்சாகம், ஒரு சூரிய ஒளி, ஒரு தெய்வீக ஆற்றல் நினைவுக்கு வருகிறது. இது சாதாரண ராசி அல்ல, இது விதியின் வில்லை பிடித்த ராசி. தனுசு ராசிக்காரர்கள் பிறக்கும் போது பிரபஞ்சமே அவர்களுக்கு ஒரு விசேஷமான நோக்கமளித்து அனுப்புகிறது. அறிவை பரப்ப, உண்மையை தேட, ஒளியாய் விளங்க. மேலும் இந்த ராசியின் அடையாளம் வில்லுடன் நின்ற வீரர். அந்த வில் என்பது சாதாரண ஆயுதம் அல்ல. அது நம்பிக்கை, தைரியம், உண்மை, தத்துவம் எனும் நான்கு சக்திகளால் ஆனது. தனுசு ராசிக்காரர் வாழ்க்கை என்ற யுத்தத்தில் எப்போதும் நேர்மையாகவும் உறுதியுடனும் நின்று தங்கள் இலக்கை துல்லியமாக நோக்கி அம்பை விடுவார்கள். அந்த அம்பு எப்போதும் நேராக போய் வெற்றியின் மையத்தையே துளைக்கும். அதாவது இவர்களின் உள்ளம் எப்போதும் உற்சாகம், ஆற்றல், நோக்கம், வெப்பம் ஆகியவற்றால் நிரம்பி இருக்கும். ஆனால் அந்த தீ அழிக்கும் வகையில் அல்ல, அது ஒரு ஒளி தரும் தீ. அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் பிரகாசிக்கத் தொடங்கும். அவர்கள் ஒரு குழுவில் இருந்தால் அனைவருக்கும் உற்சாகம் வரும். அவர்களின் சிரிப்பு கூட மற்றவரின் மனதை ஒளிரச் செய்யும். மேலும் தனுசு ராசியின் ஆட்சியாளர் அதாவது குரு, ஞானத்தின், தெய்வத்தின், வளர்ச்சியின் கிரகம். இதுவே இவர்களை எல்லாவற்றிலும் உயர்ந்த சிந்தனை உடையவர்களாக மாற்றுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் அதனை புரிந்து கொண்டு அதன் பின்னணி, அதன் அர்த்தம், அதன் ஆழம் அனைத்தையும் உணர்வார்கள். அதனால் அவர்கள் வாழும் விதம் ஒரு தத்துவம்தான். வாழ்க்கை எனும் பள்ளியில் என்றும் கற்றுக்கொண்டிருப்போம் என்பதே இவர்களின் மந்திரம். அவர்களுக்கு பிறந்த போதே ஒரு நம்பிக்கை ஊட்டும் சக்தி உள்ளது. மற்றவர்கள் ஒரு சூழ்நிலையில் நொறுங்கும் போது தனுசு ராசிக்காரர்கள் அதே இடத்தில் நிமிர்ந்து நிற்பார்கள். அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஊக்கமாய் இருக்கும். அவர்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தால் அங்கே நம்பிக்கை பிறக்கும். அவர்களின் கண்களில் ஒரு விசித்திரமான தெய்வீக ஒளி இருக்கும். அதுதான் இழந்தாலும் முயற்சி நிறுத்த மாட்டேன் என்ற உறுதியை பிரதிபலிக்கும். தனுசு ராசிக்காரர்கள் உலகை ஒரு பெரிய புத்தகமாக பார்க்கிறார்கள். ஒவ்வொரு மனிதரிடமும் ஒவ்வொரு அனுபவத்திலும் அவர்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் நம்பும் விஷயம் என்னவென்றால், வாழ்க்கை கடினம் இல்லை, அது ஒரு பயணம், கற்றல் அதன் மகிமை. அதனால் அவர்களின் வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகளால் நிரம்பினாலும் ஒவ்வொரு தடையும் அவர்களுக்கு ஒரு பாடமாகவே இருக்கும். குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் உண்மையில் தெய்வீக தூதர்கள். அவர்கள் பிறந்த இடம் எதுவாக இருந்தாலும் அவர்கள் மனதில் இருக்கும் தீவிர நம்பிக்கை, தைரியம், முயற்சி அவர்களை வாழ்க்கையின் உச்சி நிலைக்கு இட்டு செல்லும். அவர்களின் சிந்தனை, செயல், உண்மை இவை மூன்றும் இணைந்தால் உலகையே மாற்றும் சக்தி பெறுகிறது. அதேபோல் தனுசு ராசிக்காரர்களின் இதயத்தில் ஒரு குழந்தையின் நம்பிக்கை மற்றும் ஒரு ஞானியின் சிந்தனை இரண்டும் இணைந்து கிடக்கின்றன. அவர்கள் துன்பத்தில் கூட சிரிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இது கூட ஒரு காலம்தான், இதுவும் கடந்து போகும். அந்த நம்பிக்கை, அந்த நிதானம், அந்த ஜீவன், அதுவே இவர்களை வித்தியாசமாக ஆக்குகிறது.
அதிலும் முக்கியமாக அவர்கள் எப்போதும் தங்கள் பாதையில் வெளிச்சம் பரப்புவார்கள். மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்கிக் கொள்வதற்காக போராடும் போது தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு வெளிச்சமாக மாற்றுகிறார்கள், பிறருக்கும் வழிகாட்டுகிறார்கள். அவர்களை பார்த்தாலே நம்பிக்கை பிறக்கும். அவர்களின் குரலில் ஒரு தெய்வீக நிம்மதி இருக்கும். தனுசு ராசிக்காரர் என்பது மனிதன் அல்ல, அது ஒரு ஆத்மாவை ஒளிரச் செய்யும் தீ. அவர் ஒரு பிரியாணி, அவர் ஒரு கற்றாளர், ஒரு வீரர், ஒரு வழிகாட்டி. அவர்களின் வாழ்வில் முதல் நிமிடத்திலிருந்தே பிரபஞ்சம் அவர்களை நோக்கி செல்கிறது. நீ ஒளியை பரப்பு, நீ நம்பிக்கையை உயிர் தப்பி. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் பிறந்த தருணத்திலிருந்தே நம்பிக்கை, திறமை, ஆற்றல், மகிழ்ச்சி ஆகியவற்றால் நிரம்பியவர்கள். அவர்களின் உள்ளம் ஒரு ஆழமான கடல் போல, வெள்ளம் போன்ற ஆழம் கொண்டது. ஆனால் அந்த ஆழத்தில் ஒளியும் அறிவும் மகிமையும் கலந்து ஒளிர்கின்றன. தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் மகிழ்ச்சியை விரும்புகிறார்கள். அவர்கள் ஒரு குழுவில் இருந்தாலே அந்த இடத்தை எப்போதும் உற்சாகம் நிரப்பும். அவர்களின் சிரிப்பு மட்டும் கூட பிறரின் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். வாழ்க்கையின் சோதனைகளும் அவர்களை தடுக்க முடியாது. அது அவர்களுக்கு ஒரு புதிய அனுபவம், ஒரு பாடம் போன்றது. மேலும் இந்த ராசிக்காரர்கள் அறிவில் ஆழம் கொண்டவர்கள். அவர்கள் எதையும் மெதுவாக ஆனால் தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சிக்கிறார்கள். அவர்கள் செய்யும் செயல் அனைத்தும் சிந்தனையுடனும் திட்டமிடலுடனும் அமையும். அறிவு இவர்களுக்கு ஒரு கற்றல் மட்டுமல்ல, அது வாழ்க்கையை வழிநடத்தும் ஒளியாகும். தனுசு ராசிக்காரர்கள் நேர்மையாகவும் சுயநலம் குறைவாகவும் இருக்கின்றனர். அவர்கள் பேசும் வார்த்தைகள் எப்போதும் உண்மை சார்ந்தவை. அவர்களுடைய நடத்தை அன்பையும் நம்பிக்கைகளையும் வெளிப்படுத்தும். ஒரு நபருடன் நட்பு அமைக்கும் போது அவர்கள் முழுமையான அன்பையும் பாதுகாப்பையும் தருவார்கள். இவர்கள் தங்கள் மனதை ஒரு புத்தகம் போல வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒவ்வொரு மனிதனையும் சிந்தித்து அதிலிருந்து பாடங்களை எடுத்துக் கொள்கிறார்கள். தனிமை அவர்களுக்கு ஒரு வலிமை. அதில் அவர்கள் தங்களின் ஆழமான சிந்தனைகளை, நோக்கங்களை தெளிவுபடுத்துகிறார்கள். அதே போல வாழ்க்கை எத்தனை சவால்களையும் வைத்திருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் அதனை துடிப்புடன் எதிர்கொள்கிறார்கள். தோல்வி அவர்களுக்கு பயமில்லை, அது அவர்களுக்கு ஒரு புதிய கற்றலாகும். இந்த தைரியம் அவர்களை மற்றவர்களிடமிருந்து வித்தியாசமாக நிறுத்துகிறது. ஏனென்றால் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்கள் மனதின் செயல்பாடு சிறப்பாக இருக்கும். புதிய மற்றும் ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். இந்த எண்ணங்களை சரியான திசையில் பயன்படுத்துவதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். வாரத்தின் முற்பகுதியில் உற்சாகமான பேச்சுக்கள் மற்றும் புதிய உறவுகளை உருவாக்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தன்னம்பிக்கை, படைப்பாற்றல் ஆகியவற்றில் முன்னேற்றம் இருக்கும். அறிவு தேடல் காரணமாக புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் ஆரோக்கியத்தை கண்காணிப்பது நல்லது. உணவு கட்டுப்பாட்டில் கவனம் தேவை. அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்கவும். தினசரி யோகா, உடற்பயிற்சி ஆகியவற்றை தொடர்ந்து செய்வதும் நல்லது. தொடர்ச்சியான வேலை உடல் சோர்வுகளுக்கு வழிவகுக்கலாம். எனவே போதுமான தூக்கத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது அவசியம்.
ஆரோக்கியம் சீராக இருக்கும். உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் பயன்படுத்துவதன் காரணமாக நிதிநிலை கணிசமாக மேம்படும். புதிய ஆக்கப்பூர்வமான யோசனைகள் நிதி ரீதியாக நன்மை தரும். ஆரம்பத்தில் பணம் தொடர்பான விஷயங்களில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். பணம் தேவைப்படும் பொழுது கிடைக்காமல் போகலாம். அதற்காக கடன் வாங்குதல் கூடாது. வார இறுதியில் பொருளாதார ரீதியாக குறிப்பிடத்தக்க லாபத்தை பெற வாய்ப்புகள் உள்ளது. புதிய வருமான வழிகள் தோன்ற வாய்ப்புகள் உள்ளது. நிலுவையில் உள்ள கடன்கள் அல்லது பழைய கடன்களை தீர்ப்பதற்கு நல்ல மாதமாகும். குறிப்பாக கிரகங்களின் செல்வாக்கு காரணமாக கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவீர்கள். மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற வாய்ப்புகள் உள்ளது. பொறியியல் மாணவர்களுக்கு இது மிகவும் சாதகமான நேரமாகும். மாணவர்கள் அட்டவணை மற்றும் சுய ஒழுக்கத்துடன் படித்தால் சிறந்த மதிப்பெண்களை பெற முடியும். தேவைப்பட்டால் ஆசிரியர்கள் அல்லது வழிகாட்டிகளின் உதவியை நாட தயங்க வேண்டாம். அலுவலகத்தில் இதுவரை உங்களுக்கு சாதகமாக இல்லாத சூழ்நிலைகள் தற்போது சாதகமாக மாறத் தொடங்கும். உங்கள் மேல் அதிகாரிகளின் முன் உங்கள் திறமை மற்றும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். குழு பணி மற்றும் தொடர்பு திறன் அதிகரிக்கும். தொழில் செய்து வருபவர்கள் லாபத்தை பெறுவீர்கள். உங்கள் பேச்சு மற்றும் செயலில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் சிறிய பின்னடைவுகள், தாமதங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் அதை சாதுரியமாக முடித்து காட்டுவீர்கள். மேலும் குடும்ப உறுப்பினர்களை திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் நெருக்கங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். ஸ்திரத்தன்மையுடன் இருக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவழிக்கவும் உறவுகளை ஆழப்படுத்தவும் விரும்புவீர்கள். அதிக எதிர்பார்ப்புகள் அல்லது சண்டைகளை தவிர்க்கவும். அமைதி மற்றும் புரிதலுடன் செயல்படுவது அவசியம். கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதும் நல்லது. அதேபோல் உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவானை வழிபடுவது நல்லது. திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபடவும். பசுமாடுகளுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். ஏழை எளியவர்கள் இயலாதவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அதிலும் முக்கியமாக இந்துக்களின் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றான தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி திகதி வரப்போகிறது. ஜோதிடத்தின்படி இந்த ஆண்டின் தீபாவளி நாளில் மூன்று கிரகங்களின் சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் தீபாவளி நாளில் ஒன்றிணைந்து சக்தி வாய்ந்த திரிகிரக யோகத்தை உருவாக்க உள்ளன. துலாம் ராசியில் உருவாக உள்ள இந்த யோகமானது தீபாவளியில் உருவாகிறது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு திகழ்கிறது. இந்த நிலையில் சக்தி வாய்ந்த திரிகிரக யோகத்தால் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் சிறப்பான பலன்களை அனுபவிக்க உள்ளனர். அதில் தனுசு ராசியும் ஒன்று. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தரும். மேலும் வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத அளவில் லாபங்கள் கிடைக்கும்.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் புதிய உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் காணப்படுவார்கள். புது உத்வேகம் காரணமாக திட்டங்களை விரைவாக செயல்படுத்த முயற்சிப்பீர்கள். இருந்தாலும் நிதானம் தேவை. புதிய வாய்ப்புகளின் மீது ஆர்வம் பிறக்கும். எனவே புதிய வாய்ப்புகள் பற்றி சிந்திப்பீர்கள். மனதின் உள் உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் நல்லது. நிதி நிலைமை சீராக இருக்கும். திடீர் முதலீடுகள் அல்லது பெரிய செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. எந்த முடிவெடுத்தாலும் நிதானமாக இருக்க வேண்டும். வரவு செலவு கணக்குகளை மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப நிதி திட்டமிடல் செய்ய வேண்டியது அவசியம். பெரிய முதலீடுகள் செய்வதற்கு முன்னர் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை பெறுவதும் நல்லது. உறவுகளில் மகிழ்ச்சியும் பிணைப்பும் அதிகரித்து காணப்படும். ஆனால் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. உறவுகளின் ஆழத்தை அதிகரிக்க மென்மையான அதே சமயம் நேர்மையுடன் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். உங்கள் முடிவுகளை குடும்ப உறுப்பினர்களுடன் திணிக்க முயற்சிக்க வேண்டாம். குழந்தைகளுடன் நல்லிணக்கம் ஏற்படும். உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவானை வணங்குவது நல்லது. ஐயப்பன் வழிபாடு நல்ல பலன்களை தரும். நிதி நிலைமையை மேம்படுத்த மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். கல்விக்கு கஷ்டப்படும் ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் அல்லது பிற பொருட்கள் கொடுத்து உதவி செய்யலாம். அடுத்ததாக குரு அதிசார பெயர்ச்சி. அதிசாரம் என்றால் முன்னோக்கி மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பார்கள். பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டு இருப்பது என்பதை வைத்துதான் தற்பொழுது நாம் கிரகங்களின் நகர்வை பற்றி சிறிதாக சொல்கிறேன். குரு தற்பொழுது மிதுன ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்கரம் என்று கூறுகிறோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படும் குரு பகவான் வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில்தான் பிரவேசிக்கப் போகிறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் என்ற உண்மையான விவரங்களை தெரிந்து கொள்வோம். அதாவது அன்பார்ந்த தனுசு ராசி வாசகர்களே, குருவானவர் தற்போது ஏழாம் வீட்டில் அமர்ந்து சுபிட்சமான பல நல்ல காரியங்களை உங்களுக்கு கொண்டு வந்திருப்பார். அதாவது செலவே ஆனாலும் கூட சுப செலவுகளாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு சந்திரனை பார்க்கும் இந்த காலகட்டங்களில் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் நான்காம் அதிபதியின் திசையோ புத்தியோ அந்த நேரமோ நடைபெற்றால் நிச்சயமாக நீங்கள் கார் வாங்க வாய்ப்புகள் அதிகம். அல்லது நீண்ட தூர பிரயாணங்களை மனதிற்கு பிடித்தவர்களோடு பயணிக்க ஏற்ற நேரம். சரி, இதெல்லாம் மிதுன ராசியில் குரு இருக்கும் போது நடைபெறும் சமய சந்தர்ப்பங்கள். ஆனால் குரு அதிசாரமாக அஷ்டமஸ்தானத்தில் வருகிறாரோ, என்ன செய்ய காத்திருக்கிறார் என்று பயப்பட தேவையில்லை.
எட்டில் மறைவது குரு பகவான் மட்டுமல்ல, அவர் உங்கள் ராசிக்கு அதிபதியும் கூட. அதாவது மற்ற ராசியினருக்கு குரு பகவான் வேறு ஒரு பாவத்தோடு தொடர்புடையவர். ஆனால் தனுசு ராசி மற்றும் மீன ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதியே குரு என்பதால் அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டின் அறிவை கொடுப்பாரே தவிர மற்றபடி உங்களை கீழே இறக்கிவிட மாட்டார். நீங்கள் மறைந்திருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அல்லது தற்போது வெளிநாடு போக வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் சரி, நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தின் மூலம் உங்களுக்கு உயர்வை கொடுத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி செல்லுவார். அது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டபடி என்ன வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையே ஏற்படுத்தி தருவார். குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீட்டின் மேல் விழுவதால் நிச்சயமாக ஏற்கனவே வண்டி, வாகனம், வீடு போன்றவை கிடைத்திருந்தாலும் சரி அல்லது இல்லாமல் போனாலும் சரி, தற்பொழுது குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல வாகன அமைப்பு, நல்ல வீடு அமைப்பு, நல்ல தாயாரின் உடல்நிலை சீராகுதல் போன்ற நல்ல அமைப்புகள் ஏற்பட போகிறது. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் குரு உங்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வேலை நிமித்தமாகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணங்களுக்காகவோ நகர்த்தி செல்லுவார். அப்படி செல்லும் பட்சத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் இருக்கின்ற இடத்தை விட்டு தற்பொழுது குரு பெயர்ச்சிக்கு பின்பாக செல்லும் இடத்தில் சிறப்போடு இருப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபங்கள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். செலவுகள் நிறைய ஏற்படும். ஆனால் அவை சுப விரயவிருக்கும். தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் மேன்மையடையும். மன அழுத்தம் படிப்படியாக குறையும் காலகட்டம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதையும் தவிர்ப்பதும் நல்லது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்ற வேண்டும். உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்த்து வந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் உண்டாகும். புதிய நம்பிக்கை, புத்துணர்ச்சி பெருகும். யோக பலன்களை அதிகளவில் பெறக்கூடிய சூழல் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு கோதுமை தவிடு, கோதுமை மாவு, சப்பாத்தி, வெல்லம் கலந்து கொடுப்பது நன்மைகளை தரும். சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. துணை விஷயத்தில் இணக்கமாக இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்களுக்காக உங்கள் துணையை கடுமையாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்பத்தில் உங்களுடைய தலையீடும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உத்தியோகம், தொழில், படிப்பு, வியாபாரத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். லாபங்கள் நிறைந்த வாரமாக இருக்கும். கட்சி பதவிகள் கிடைக்கும். வீடு உங்கள் பெயரில் வாங்கும் யோகம் உண்டாகும். நிறைய பிரச்சனைகளில் இருந்து வெளிவரும் காலகட்டம். சண்டை போட்டு காரியத்தை முடிப்பீர்கள். கால், பாதம் விட்டமின் குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்கான பொதுவான பலன்கள், நிதி நிலைமை, தனிப்பட்ட வாழ்க்கை, பரிகாரம். அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய நபர்களின் நட்பு ஏற்பட வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்பான தொழில் செய்து வருபவர்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அதை சமாளிக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல்நல சோர்வு ஏற்பட்டு நீங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நிதி நிலைமையில் கூடுதல் கவனம் தேவை. செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
முதலீடு செய்ய நினைத்தால் சாதகமான மாதமாக இருக்கும். ஆனால் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனையுடன் செயல்பட வேண்டும். கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் தாமதமாக கிடைக்கலாம். முன்பு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த தகவல்களை முடிவுக்கு வரும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு தேவையான நல்ல திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தவர்களின் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பதும் நல்லது. அனுமனை வழிபாடுவது ஆற்றலையும் தைரியத்தையும் வழங்கும். மகாலட்சுமியை வணங்குவது நிதி நிலைமையை மேம்படுத்தும். வாகன பயன்பாட்டின் பொழுது கூடுதல் கவனம் தேவை. ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மன அமைதிக்கு உதவும். யாசகர்கள், ஏழை எளியவர்களுக்கு உதவுவது நற்பலன்களை கூட்டும். அதாவது தனுசு ராசிக்காரர்களின் காதல் அது ஒரு சாதாரண உணர்ச்சி இல்லை, அது ஒரு ஆன்மீக அனுபவம் போல. அவர்களுக்கு காதல் என்றால் நம்பிக்கை, நம்பிக்கை என்றால் வாழ்க்கை. அவர்கள் ஒருவரை காதலிக்கிறார்கள் என்றால் முழு மனதையும் முழு ஆன்மாவையும் கொடுத்து விடுவார்கள். அவர்களுடைய காதல் வெளிப்புறத்தில் பெரிய பிரமாண்டம் இல்லாத போதும் அதற்குள் இருக்கும் உண்மையான வெப்பம் ஒரு உயிரை உயிரோடு இணைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அது சொற்களில் வெளிப்படாது, ஆனால் அவர்களின் செயல்களில் அந்த நேசம் பேசும். அவர் ஒரு சின்ன விஷயத்துக்கும் கவனம் தருவார். அவருக்கு பிடித்த உணவு, விருப்ப நிறம், மனநிலை எல்லாம் உணவில் வைத்திருப்பார். அதுதான் அவர்களுடைய சைலண்ட் கேர். அவர்கள் சண்டை போட்டாலும் காதலில்தான் இருப்பார்கள். அவர்கள் அமைதியாக இருந்தாலும் அன்பில்தான் மூழ்கியிருப்பார்கள். அவர்களுடைய நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதற்கு முந்தி வரும் நீ நல்லா இருக்கியா என்பதிலேயே உண்மையான பாசம் தெரியும். தனுசு ராசிக்காரர்கள் ஒருவரை நம்பிக்கையுடன் நேசித்தால் அவர்களை எளிதாக மறக்க முடியாது. அவர்களின் மனம் ஒரு சுத்தமான வைரம் போல, அது காயப்படலாம், ஆனால் ஒருபோதும் மாசமடையாது. அவர்களுக்கு காதல் ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு புனித உறவு. அவர்கள் அந்த உறவை காப்பாற்ற எந்த அளவுக்கும் போவார்கள். அவர்களுடைய பாசத்தில் பொறாமை இல்லை, ஆனால் பாதுகாப்பு உணர்வு நிறையாக இருக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் என்றாலே அது ஒரு அர்த்தம் கொண்ட பெயர். அவர்களின் இதயத்தில் இருந்து வரும் பாசம் ஒரு ஓடை போல, அது சத்தமில்லாமல் ஓடுகிறது, ஆனால் அது செல்லும் இடமெல்லாம் பசுமை பரவுகிறது. அவர்களின் மனம் நான் பெற்றால் மட்டும் மகிழ்ச்சி என்று நினைக்காது, அவனும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி என்று நினைக்கும் தன்மைதான் அவர்களின் சிறப்பு. தனுசு ராசிக்காரர்கள் ஒருவரை நேசிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்காக தங்களையே மறந்து விடுவார்கள். அவர்களுடைய பாசம் ஒரு தீ மாதிரி, அது வெளிச்சம் தரும். அந்த வகையில் தனுசு ராசியின் அதிபதி எட்டாம் இடத்தில் உச்சமாவதால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு காசு பணம் செல்வம் செழிப்பு உண்டாகும். திடீர் வருமானங்கள் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உங்கள் ஆரோக்கியம், தாயின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி மகிழ்வீர்கள். தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பணவரவு, பொருளாதார வளர்ச்சி இந்த மாதம் சிறப்பாக இருக்கும்.
வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் சுப விரயங்கள், சுப செலவுகள் ஏற்படும். பயணங்கள் செய்வீர்கள். பயணங்கள் மூலம் நிம்மதி, பயணங்களால் ஆதாயம் ஏற்படும் காலகட்டமாகவே இருக்கும். வெளிநாடு பயணம், வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டிலிருந்து பணம் வரும். குழந்தை பிறப்பதற்கான பாக்கியம் உண்டாகும். குலதெய்வ வழிபாடுகளை செய்யும் வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாட்டில் வெளியூரில் இருப்பவர்கள் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். தெய்வ அனுகிரகம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆறு பதினொன்றாம் தேதி சுக்கிரன் நீச்சமாவது யோகமாக இருந்தாலும் கடன் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. ராசிக்கு பதினொன்றாவது அதிபதி பதினொன்றாவது வீட்டில் ஆட்சி பலம் பெறுவதால் பதினாறாம் தேதிக்கு பிறகு நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்கள் ஆசைகள், கனவுகள் கட்டாயமாக நிறைவேறும். ஆறாம் அதிபதி ஆட்சி பலம் பெறும் காலகட்டத்தில் கடனை அடைத்து முடிப்பீர்கள். நல்ல வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். நோய் விலகும். வழக்கு சம்பந்தமாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசு தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு வேலைகள் கிடைக்கும். சூரியன் நீச்சமாக இருந்து சுக்கிரனோடு சேரும் போது நீச்சப்பங்க ராஜயோகம் உண்டாகும். தந்தையின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தை சொத்தை அனுபவிக்கும் யோகம் உண்டாகும். தந்தையின் மூலமாக லாபம் கிடைக்கும். அவர் மூலமாக வரும் பிரச்சனைகள் விலகும். தந்தைக்கு உதவி செய்யும் காலகட்டமாகவே இருக்கும். இந்த மாதங்களில் சுக்ராதித்ய யோகம், நீச்சபங்க ராஜயோகத்தை பெறுவதால் மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். புதன் பன்னெண்டாம் இடத்திற்கு வரும்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தொழிலில் விரயங்கள் வந்தாலும் குரு பார்வை இருப்பதால் பெரிய விரயங்கள் ஏற்படாது. இந்த மாதம் தனுசு ராசிக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் காலகட்டமாகவே இருக்கும். சனி உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக பணவரவு ஏற்படும். முயற்சிகள் கைகூடும். சனி வக்கரமாக இல்லை என்றால் பண விஷயத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஏனென்றால் நட்பு என்றால் யாரையும் நினைப்போம். ஆனால் உண்மையான நட்பு என்றால் நினைவில் வரும் ராசி தனுசு ராசி. அவர்களின் நட்பு ஒரு ஒப்பந்தம் போல, அது ஒரு மன உறுதி. ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் வந்தால் அவரை வாழ்க்கை முழுவதும் காப்பாற்றும் பணியில் இவர்களே இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் நட்பை சாதாரண உறவாக பார்க்க மாட்டார்கள். அவர்கள் நண்பன் சோகத்தில் இருந்தால் அவரின் சிரிப்பை மீட்டு கொடுக்க முயற்சிப்பார்கள். அது தவறினாலும் விட்டுவிட மாட்டார்கள், திருத்த முயல்வார்கள். அவர்களுக்கு நண்பன் என்ற வார்த்தை புனிதமானது. அவர்கள் சொல்வது போல என் நண்பன் நம்பினான் என்றால் அவன் ஏமாற மாட்டான். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தால் அந்த இடமே ஒளிப்பிடித்த மாதிரி மாறிவிடும். அவர்களின் பேச்சு, சிரிப்பு, ஜாலி குணம் அது மற்றவர்களுக்கு உயிர் ஊட்டும். அவர்கள் எல்லோரையும் சமமாக நடத்துவார்கள். பெரியவர் சிறியவர் என்று வேறுபாடு பார்ப்பதில்லை. அவர்களின் மனசு சுத்தமானது. அதனால்தான் யாரும் அவர்களுடன் இருப்பதற்கு விரும்புவார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் பேசும் ஒரு வார்த்தை சோகமாக இருந்தவரை மகிழ்விக்க முடியும். அவர்கள் சொல்லும் ஒரு வரி முடிவெடுக்க முடியாமல் தவிக்கும் ஒருவருக்கு தைரியம் தரும். அவர்களின் குரலில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அவர்களின் பார்வையில் ஒரு உற்சாகம் இருக்கிறது. அந்த இரண்டும் சேரும்போது மற்றவர்களின் வாழ்க்கையே மாறிவிடும்.
ஏனென்றால் நண்பனுக்காக எந்த அளவுக்கு சொல்லும் ராசி என்றால் அது தனுசு ராசி. அவர் சொந்த சுகத்தை விட்டுவிட்டும் நண்பனின் நிம்மதிக்காக போராடுவார். அவர்களுடன் இருக்கும் நண்பர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தனியாக உணரமாட்டார்கள். அவர்கள் சிரிப்புடன் வரும்போது சோகமே ஓடி போகும். அவர்களின் ஆறுதல் வார்த்தைகள் ஒரு மருந்து போல செயல்படும். தனுசு ராசிக்காரர்களின் நட்பு ஒரு ஆசிர்வாதம். அவர்களை நண்பனாக கொண்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். அவர்களின் நம்பிக்கை, அவர்களின் ஊக்கம் வாழ்க்கையை அழகாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். மேலும் இதனையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்கள் வேலை என்றால் பொறுப்பு, தொழில் என்றால் படைப்பாற்றல், வெற்றி என்றால் வாழ்க்கை நோக்கம். அவர்களுக்கு வேலை வெறும் சம்பளத்திற்காக அல்ல, அது அவர்களின் கனவின் வெளிப்பாடு. தனுசு ராசிக்காரர்கள் வேலை செய்யும் போது ஒரு வேகமும் ஒரு தீயும் இருக்கும். அவர்கள் எப்படி முடியாது என்பதற்கு பதிலாக எப்படி முடியும் என்று சிந்திப்பார்கள். அவர்கள் எதையும் முடியும் என்று நம்பி ஆரம்பிப்பார்கள். அந்த நம்பிக்கையே அவர்களை உச்சிக்கு கொண்டு செல்லும். அவர்களால் முடிவில்லாததை கூட சாத்தியமாக்க முடியும். ஏனென்றால் அவர்களுடைய மனம் சாதனையாக பிறந்தது. அவர்கள் ஒரு குழுவில் இருந்தால் அவர்கள் தானாகவே முன்னணியில் இருப்பார்கள். அவர்களுடைய தீர்மான திறன், அவர்களின் பேச்சும் திறன் அது மற்றவர்களுக்கு நம்பிக்கை தரும். அவர்கள் மற்றவர்களை வழிநடத்தும் சக்தி கொண்டவர்கள். அவர்கள் சொல்லும் ஒரு வார்த்தை ஒரு நிறுவனத்தையே திசை மாற்றி விடும் அளவுக்கு வலிமை உடையது. அவர்கள் லீடராக பிறந்தவர்கள், பின் தொடர்பவர்கள் அல்ல. தனுசு ராசிக்காரர்கள் படைப்பாற்றல், பேச்சும் திறன், தைரியம் ஆகியவற்றில் வல்லவர்கள். அதனால்தான் அவர்கள் சிறக்கும் துறைகள் மீடியா, மார்க்கெட்டிங், கல்வி, ஆன்மீக வழிகாட்டுதல், அரசியல், சட்டம், தொழில் முயற்சி. அவர்களுக்கு லீடர் வைப் வைப் உண்டு. அவர்கள் எங்கே சென்றாலும் அந்த இடம் அவர்களின் ஆற்றலால் மாறும். தனுசு ராசிக்காரர்கள் தோல்வியால் தளர மாட்டார்கள். அதை ஒரு கல்லாய் வைத்து மேலே ஏறுவார்கள். அவர்களுக்கு வெற்றி என்பது ஒரு இடம் அல்ல, அது ஒரு மனநிலை. அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவாலை எதிர்கொள்வார்கள். அவர்களின் மனம் எப்போதும் புதியது செய்ய வேண்டும் என்று துடிக்கும். அதனால்தான் அவர்களின் வாழ்க்கை ஒரு தொடர் சாதனையாகவே இருக்கும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் ஒரு கதை சொல்லுவார்கள். அந்த கதை வெற்றி, முயற்சி, நம்பிக்கை, அதிர்ஷ்டம் எல்லாவற்றின் கலவையாக இருக்கும். அவர்கள் பிறந்தது சாதிக்கத்தான் என்பதற்கான சாட்சியம். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் இவர்களின் மனம் எப்போதும் வானத்தை நோக்கி பறக்கிறது. அவர்கள் வெறும் கனவு காண்பதில்லை, அவர்கள் அந்த கனவை நிஜமாக்க தெரிந்தவர்கள். அவர்களின் இதயத்தில் இருக்கும் ஒரு இலக்கு ஒரு தீயைப் போல எரிகிறது. அது ஒருபோதும் அணையாது. அவர்கள் விழுந்தாலும் எழுவார்கள், தொலைந்தாலும் தேடிச் சேர்வார்கள். இதுதான் அவர்களின் ராசியின் உயிர் துடிப்பு. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் சிறிய விஷயங்களுக்காக கனவு காண மாட்டார்கள். அவர்கள் நினைக்கும் அளவு பெரியது, உலகத்தை மாற்றும் அளவுக்கு. அவர்களின் கனவுகள் சுயநலமற்றவை. அவர்கள் உயரும் போது அவர்களுடன் இன்னொருவரையும் உயர்த்த வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதனால்தான் அவர்கள் வெற்றி பெற்றால் அது ஒரு குழுவின் வெற்றியாக மாறும்.
அது மட்டுமில்லாமல் அவர்கள் உற்சாகத்தோடு செயல்படும் போது அந்த ஆற்றல் சுற்றியுள்ளவர்களையும் குளிரச் செய்யும். அவர்களின் நம்பிக்கை ஒரு நோயின் மருந்து மாதிரி சுற்றியுள்ள மனமுடைந்தவர்களுக்கும் தைரியம் தரும். அவர்கள் கனவுகளை அடைய முயற்சி செய்யும் விதம் ஒரு பாடம். ஒரு தடைகளையும் அவர்கள் பயமாக பார்க்க மாட்டார்கள். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்கப் போகிறது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது. நன்றி.